அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது கிரக மாலிகா யோகம். கிரக மாலிகா யோகம் என்பது ஜோதிடத்தில் குறிப்பிடப்படும் ஒரு முக்கிய யோகம். இதன் பொருள் பல கிரகங்கள் தொடர்ச்சியாக சங்கிலி போல ஒரே வரிசையில் லக்னம் முதல் அல்லது வேறு குறிப்பிட்ட பாவங்களில் வரிசையாக அமைந்திருப்பது ஆகும். கிரக மாலிகா யோகம் என்பது ஜோதிடத்தின்படி ராகு மற்றும் கேதுவை தவிர மற்ற ஏழு கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி வரிசையாக ஏழு ராசி வீடுகளில் மாலை போல அமைந்திருக்கும் ஒரு அபூர்வமான யோகமாகும். இது ஜாதகருக்கு வாழ்வில் புகழ், செல்வம், உயர்ந்த பதவி மற்றும் அதிர்ஷ்டத்தை அளிக்கும் யோகமாக கருதப்படுகிறது. யோகத்தின் விளக்கம். மாலிகா என்றால் மாலை. கிரகங்கள் மாலை தொடுப்பது போல வரிசையாக அமர்ந்திருப்பதால் இப்பெயர் அமைகிறது. உருவாகும் விதம்: குறைந்தது நான்கு கிரகங்கள் தொடர்ச்சியான பாவங்களில் இருக்க வேண்டும். கிரக மாலிகா யோகத்தின் வகைகள். ஒன்றாம் பாவம் லக்ன மாலிகா யோகம், இரண்டாம் பாவம் தனமாலிகா யோகம், மூன்றாம் பாவம் தைரிய மாலிகா யோகம், நான்காம் பாவம் சுகமாலிகா யோகம், ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணிய மாலிகா யோகம், ஆறாம் பாவம் ருண மாலிகா யோகம், ஏழாம் பாவம் சப்தம மாலிகா யோகம், எட்டாம் பாவம் அஸ்தம மாலிகா யோகம், ஒன்பதாம் பாவம் பாக்ய மாலிகா யோகம், பத்தாம் பாவம் தசம மாலிகா யோகம், பதினோராம் பாவம் லாப மாலிகா யோகம், பனிரெண்டாம் பாவம் விரய மாலிகா யோகமாகும். கிரக மாலிகா யோகம் இருந்தாலும் இந்த யோகத்தில் உள்ள கிரகங்கள் சுப கிரகங்களா அல்லது பாப கிரகங்களா, அவை உச்சம், நீசம், ஆட்சி போன்ற நிலைகள், அந்த பாவங்களின் அதிபதிகள் பலம், தசாபுத்தி காலங்கள் இவை அனைத்தையும் பொறுத்தே முழு பலன் கிடைக்கும். சுருக்கமாக கிரக மாலிகா யோகம் என்பது தொடர்ச்சியான வளர்ச்சி, வாழ்க்கையில் முன்னேற்றம், பல துறைகளில் சாதனை எனும் தன்மையை காட்டும் ஒரு வலிமையான யோகமாகும். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் Astro Saravanan. நன்றி, வணக்கம். இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி. இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் செய்யுங்க, உங்க கமெண்ட் பதிவு பண்ணுங்க. நன்றி.